ආර්ථික ඉදිරියට යාම සඳහා
நீங்கள் எங்களுடைய தாய் நாட்டின் சுயாதீனத்தன்மையையும் தன்னாதிக்கத்தையும் பாதுகாத்து எவ்வளவுதான் அர்ப்பணிப்பு செய்தாலும் பொருளாதார ரீதியாக சீரழிந்த ஒரு நாட்டிலே அதனை சாதிக்க முடியாது. எமது நாட்டின் நிதி அதிகாரம் பாராளுமன்றத்திடமே இருக்கிறது. அரசாங்கமே வரவு செலவு திட்டத்தை வகுக்கின்றது என்பது எமக்கு தெரியும். எமது நாட்டின் வரிகளை தீர்மானிப்பதும் வரவு செலவு ஆவணத்தை தயாரிப்பதும் சர்வதேச நாணய நிதியம். பொருளாதாரம் சீரழிந்த ஒரு நாட்டின் சுயாதீனத்தன்மையும் தன்னாதிக்கமும் காணல் நீராக காணப்படும். கொழும்பு துறைமுகத்திற்கு அருகில் ஆண்டொன்றில் 36,000 கப்பல்கள் பயணிக்கின்றன. கொழும்பு துறைமுகம் உலகில் 24வது இடத்தை வகிக்கிறது. ஆனால் இந்தியாவின் ஜவஹர்லால் நேரு துறைமுகம் 34வது இடத்தையே வகிக்கிறது. எங்களுடைய துறைமுகத்தில் ஒரு ஜெட்டியை இந்தியாவுக்கு கொடுத்தால் அடுத்த ஜெட்டியை சீனாவுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. நுரைச்சோலை மின் நிலையம், ஹம்பாந்தோட்டை துறைமுகம், புகையிரத வீதிகளை அமைத்தல் போன்ற கருத்திட்டங்களில் இந்தியாவும் சீனாவும் போட்டி போட்டுக் கொள்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் தேசிய பாதுகாப்பும் சுயாதிபத்தியமும் பாதுகாக்கப்படுகின்ற வேலைத்திட்டமே அமுலாக்கப்படும். எம்மை விட சிறிய நாடான சிங்கப்பூர் சுயாதிபத்தியத்தை பாதுகாத்துக் கொண்டிருப்பது பொருளாதார ரீதியாக பலமடைந்ததாலேயே என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நிலைமைக்கு எமது நாட்டை மாற்றுவது எமது அடிப்படை பொறுப்பாகும். நீண்ட காலமாகவே மக்கள் விடுதலை முன்னணி என்ற வகையில் நாட்டில் நிலவிய உண்மையான பிரச்சனைகள் பற்றி, பொருளாதார பிரச்சனைகள் பற்றி மக்களுக்கு விடயங்களை எடுத்துரைத்தோம். என்றாலும் அவர்கள் உருவாக்கிய இனவாத அரசியல் ஏனைய எல்லா விடயங்களையும் மூடி மறைத்து முழு நாட்டினதும் கவனத்தை யுத்தத்தின் பால் வழிப்படுத்தியது. 1948ஆம் ஆண்டு பெருந்தோட்ட மக்களின் குடியுரிமை பறிக்கப்பட்டது. 56ஆம் ஆண்டு ஒரு பிரச்சனை உருவாகி 1958இல் ஸ்ரீ எழுத்தை அளித்தமை, 1965இல் டட்லியின் வயிற்றில் மசாலா வடை என கூறி பேரணி நடத்தியமை, 1972இல் தமிழ் ஐக்கிய முன்னணி உருவாக்கப்பட்டு 1976இல் தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணியாக மாற்றிக்கொண்டு வட்டுக்கோட்டை மாநாட்டில் தனி பிரகடனம் செய்யப்பட்டமை ஆகிய பிரேரணைகள் அங்கீகரித்துக் கொள்ளப்பட்டன. அது தனிநாட்டுக்கு வழிவகுத்தது, தனிநாட்டு பிரேரணைக்கு வழிவகுத்தது. 1977இல் அந்த பிரேரணைக்கு மக்கள் ஆணையை பெற்றுக் கொள்வதற்காக உதயசூரியன் சின்னத்தில் தேர்தலில் அவர்கள் போட்டியிட்டார்கள். JR ஜெயவர்தனவின் அதிகார வெறியாட்டத்தில் 1981ஆம் ஆண்டில் அபிவிருத்தி சபை தேர்தல் வாக்குகளை கொள்ளையடித்து யாழ் நூலகத்தை தீக்கிரையாக்கினார்கள். யாழ் மக்களின் ஆன்மீக பிணைப்பு நிலவிய நூலகத்தை தீக்கிரையாக்கும் போது அவர்களுடைய இதயங்கள் வெடித்து சிதற மாட்டாதா? யோசித்து பாருங்கள். 1983இல் கருப்பு ஜூலை உருவாக்கப்பட்டது. 1982இல் நடத்தப்படவிருந்த பொது தேர்தல் முறைப்படி நடத்தப்பட்டிருந்தால் யாழ்ப்பாண மக்களின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலித்திருக்கும். என்றாலும் JR Jayewardene தன்னுடைய 6ல் 5 பெரும்பான்மை அதிகாரத்தை பேணி வர செயலாற்றியதன் காரணமாக வடக்கில் ஆயுத போராட்டத்திற்கு வழி சமைத்து 1983 கருப்பு ஜூலை காரணமாக தற்கொலை குண்டுதாரிகள் உருவாகுவதற்கு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தார் JR Jayewardene. 1999 ஜனாதிபதி தேர்தலில் டவுன் ஹால் குண்டுவெடிப்பு காரணமாகவே சந்திரிகா ஜனாதிபதியாகிறார். 2005ஆம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தலில் யுத்தமே முக்கிய இடம் வகித்தது. 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் யுத்தத்தை முடிவு கொண்டு வந்த கௌரவத்திற்காக இரண்டாவது தடவையாகவும் மஹிந்த ஜனாதிபதியாக்கப்படுகிறார். சரத் பொன்சேகா ஜனாதிபதி வேட்பாளராக வருவதும் யுத்தத்திற்கு தலைமைத்துவம் வழங்கியதாலேயே. 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின் உருவாக்கிய குண்டு பீதி காரணமாகவே கோட்டாபய ஜனாதிபதியாகிறார். அவர்கள் யுத்தத்தை உருவாக்கி நீண்ட காலமாக அவர்களின் இருப்பினை உறுதி செய்து கொண்டாலும் இப்போதும் ரணிலும் மஹிந்தவும் யுத்தமில்லாமல் போனதால் சோர்வடைந்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு மதப்பூசலை ஏற்படுத்துவதற்காக வடக்கிலும் தெற்கிலும் முயற்சி செய்து வருகிறார்கள். அதனாலேயே அவர்களுக்கு தேசபந்து வேண்டும். அவர்கள் ஒருபோதும் யுத்தத்தில் பாதிப்படைந்தவர்களாக மாறாமல் தமது அரசியலுக்கு அதனை பயன்படுத்தி வந்தார்கள்.
යුක්තිය ඉටු කරන රාජ්‍ය තමයි ජාතික ජනබලවේගය ආණ්ඩුව. වෙන කිසිවෙක් බියට පත් විය යුතු නෑ.